Hi guys, I'm back into the video. இது உங்கள் Cut and Talk. Guys, இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே 5 ஸ்பெஷலான விஷயத்த கொண்டு வந்திருக்கேன். அந்த 5 விஷயமே பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரியான விஷயம் தான்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
5 விஷயமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
பக்கத்துலேயே கூட இருக்க பெல் சிம்பிள்ல ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க. என்னோட வீடியோஸ் உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள பார்க்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்த டாப் 5 சீரிஸோட வீடியோஸ்லாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல்ல போய் செக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
தென் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே என்னதான் ஆங்கிலம் அப்படின்ற மொழி வந்து ஒரு பொது மொழியா கருதப்பட்டாலும் இந்த உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா அதிக மக்களால் பேசக்கூடிய மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி இருக்கும். மேண்டரின் அப்படின்ற மொழி தான் இந்த உலகத்திலே அதிக மக்களால் பேசக்கூடிய ஒரு மொழியா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீன மொழி. இது வந்து சீன மக்கள்ல 950 மில்லியன் மக்களால் இந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா பேசப்படுது. அது மட்டும் இல்லாம 200 மில்லியன் வெளிநாட்டு மக்களாலும் இந்த மொழி பேசப்பட்டு வருது. 2012ஆம் ஆண்டு வெளியான யுனெஸ்கோவோட அறிவிப்பின்படி, அதாவது கணக்கீட்டின்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்க ஒட்டுமொத்த மக்கள் தொகையில 50.5% பேர் இளைஞர்கள், அதாவது 30 வயதுக்கும் கீழானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா இதுல 89.7% பேர் இந்தியா மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற வளரும் நாடுகளை சார்ந்தவர்கள் தான் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊர்களோட பேர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எண்ணிக்கையிலே எடுத்துக்க முடியாத அளவுக்கு சின்னதாகவும் இருக்கும், பெருசாவும் இருக்கும். இவ்வளவு ஏன் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊர்களோட பேர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்ச்சல் வச்சு கூட ஸ்டார்ட் ஆகும்.
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே மிக பெரிய பெயரை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஊர் பேரை தான் நான் சொல்ல போறேன்.
பாதியில நான் எழுதுனேன்.
சொல்லு, அதை பார்த்து அதான் சொல்லிட்டேனே, சொல்லு.
ரிலீஸ் ஆன பிறகு அதை பார்த்து நோட்ஸ் எழுதுனேன்.
அந்த ஊர் பேர் என்ன சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்களே பாத்துங்க. இதுதான் அந்த இடத்தோட பேர். உங்களால படிக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நான் எவ்வளவு ட்ரை பண்ணேன், என்னால முடியல. தென் இந்த ஊரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85 எழுத்துக்கள் இருக்கு. இதுதான் இந்த உலகத்திலே மிக மிக பெரிய பெயர் கொண்ட ஒரு ஊர். ஆமா, இந்த ஊருக்கெல்லாம் பஸ்ல போனோம்னா நீங்க பஸ்ல போயிட்டு என்னன்னு சொல்லுவீங்க?
சொல்லுப்பா.
அது அந்த ஊருக்காரங்க தான் கேட்கணும்.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா.
அமெரிக்கால கொலம்பியா மாகாணத்துல வந்து பாத்தீங்கன்னா சாண்டா குரூஸ் ஐசோலேட் அப்படின்னு சொல்ற ஒரு சின்ன தீவு ஒண்ணு இருக்கு.
கோவா போறோம், சில் பண்றோம், ஃபன் பண்றோம்.
இந்த தீவுல என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே மிகவும் மக்கள் அடர்த்தியான பகுதி எது சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த தீவை தான் மக்கள் மிகவும் அடர்த்தியான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. வெறும் 2 ஏக்கர், அதாவது ரெண்டே ரெண்டு கால்பந்து மைதானம் கட்டக்கூடிய அளவுக்கு மட்டுமே உள்ள இந்த தீவு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க செயற்கையா உருவாக்கப்பட்ட ஒரு தீவு. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா இந்த சின்ன தீவுல வந்து பாத்தீங்கன்னா 155க்கும் மேற்பட்ட வீடுகளும் அதுல 500க்கும் மேற்பட்ட மக்களும் வாழ்ந்துட்டு வராங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா இதுல ஐந்தே ஐந்து தெருக்கள் மட்டும்தான் காணப்படுது. ஓகே கைஸ், நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய விஷயம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டி. ஒலிம்பிக் போட்டியில என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கடந்த 2018ஆம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த 2018ஆம் ஆண்டு நடந்த குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில வந்து பாத்தீங்கன்னா 2952 வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல 92 நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா கலந்துருக்காங்க. இதுதான் உலகத்திலே மிகவும் அதிக நாடுகள் மற்றும் அதிக வீரர்கள் கலந்து கொண்ட ஒரு ஒலிம்பிக் போட்டியா கருதப்படுது. தென் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ரொம்பவே ஷார்ட்டா கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனல் கூட இணைந்திருங்க. நம்ம சேனல்ல நீங்க எதிர்பார்க்காத நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கும். Then stay home, stay safe guys.